எங்களுக்கு உணவு வழங்கிய ஆனந்த ஒளி அஹ், அறக்கட்டளை அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். சேவகன் முதியோர் இல்லம் சார்பாக அவர்களும் அவர்களை சார்ந்த அனைவரும் நோய் நொடியின்றி பல் பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல இறைவனை மனதார பிரார்த்திக்கிறோம். வாழ்க பல்லாண்டு.
ஆனந்த ஒளி அறக்கட்டளை annaseva குழுவினர் அவங்களுக்காக ஒரு சின்னதாக ஒரு ப்ரேயர் பண்ணிக்கலாமா? இன்று இன்று நமக்கு நமக்கு உணவளித்த உணவளித்த ஆ- ஆனந்த ஒளி ஆனந்த ஒளி அறக்கட்டளையும் அறக்கட்டளையும் அதை சார்ந்த அதை சார்ந்த அனைவரும் அனைவரும் நீண்ட ஆயுளும் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் நிறைந்த செல்வமும் நல்ல தேக ஆரோக்கியமும் நல்ல தேக ஆரோக்கியமும் சிறந்த பொருளாதார வளர்ச்சியும் சிறந்த பொருளாதார வளர்ச்சியும் சிறந்த நுண்ணறிவும் சிறந்த நுண்ணறிவும் எல்லா வளமும் எல்லா வளமும் எல்லா நலமும் எல்லா நலமும் பெற்று பெற்று வாழ்வில் வாழ்வில் இன்புற்று வாழ இன்புற்று வாழ எல்லாம் வல்ல எல்லாம் வல்ல இறைவனிடம் இறைவனிடம் புதி மு- போதிமரம் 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 சார்பாகவும் போதிமரம் சார்பாகவும் போதிமரம் மூத்தோர் சார்பாகவும் போதிமரம் மூத்தோர் சார்பாகவும் பிரார்த்திக்கின்றோம். பிரார்த்திக்கின்றோம். ரொம்ப நன்றி சார், இன்னைக்கு வந்து உணவு கொடுத்ததுக்கு. ரொம்ப நன்றி சார்.
அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் annaseva குழுவின் சேவைகளை பார்த்துட்ருக்கீங்க வீடியோவாக. இது ஒரு சிறு தொகுப்பு தான், முழு வீடியோவும் பதிவிட இயலாது. ஏன்னா முழு வீடியோ பதிவிட்டேன்னா இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் ஆகும். அதே மாதிரி பல இடங்களில் நாங்கள் வீடியோலாம் எடுக்கலை, வீடியோவோ படமோ நாங்கள் எடுக்கலை, அவங்க கேட்டுக்கொண்டதற்கு இணங்க. நமது annaseva குழுவினுடைய வேலை இதுதான், பணி இதுதான், சேவை இதுதான். ஒவ்வொரு நாளும், மாதத்தின் எல்லா நாட்களும், வருடத்தின் எல்லா நாட்களும் எங்களால் முடிந்த சேவையை, உணவு தானத்தை செய்து கொண்டு தான் இருக்கின்றோம், எங்கள் கையில் இருப்பதை கொண்டு. annaseva குழு அப்படிங்கிறது ஒரு சில சகோதர சகோதரிகள் நமது Anandha Oli foundation YouTube channel மற்றும் நமது ஆன்மீக சேனல்களை பின்பற்றி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல உள்ளம் கொண்ட தாயுள்ளம் கொண்ட ஒரு சில சகோதர சகோதரிகள் இந்த குழுவில் இணைந்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் இந்த சேவையை பண்ணிகிட்ருக்கோம். அவங்களால முடிந்த ஒரு சிறு தொகையை ஒவ்வொரு மாதமும் கொடுப்பாங்க. அதையெல்லாம் சேர்த்து அதை கொண்டு ஒவ்வொரு நாளும் பிரித்து எங்களால் முடிந்த அளவுக்கு சேவையை சில வருடங்களாக பண்ணிகிட்ருக்கோம். அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி. திருக்குறளில் திருவள்ளுவர் இந்த கருத்தை சொல்கிறார். வறியவரின் கடும் பசியை தீர்க்கும் பொருட்டு, இல்லாதோரின் வறியவரின் ஏழ்மை நிலையில் இருப்பவரின் கடும் பசியை தீர்க்க வேண்டும். அப்படி தீர்க்கும் பொருட்டு அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? பொருள் படைத்தவன் தனக்கான பொருளை தனக்கான பிற்காலத்தில் சேர்த்து வைக்கும் கருவூலம் இது அப்படின்னு திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்கிறாரு. பொருள் படைத்தவன் இப்பொழுது அவன் கையில் பணம் இருக்குது, அவனால் சம்பாதிக்க முடியுது. அவன் தன்னுடைய பிற்காலத்துக்காக புண்ணியத்தை சேர்க்கணும் இல்லையா, புண்ணியத்தையும் பொருளையும் சேர்க்கணும் இல்லையா, அந்த இரண்டுமே இந்த annadhanam பண்ணால் சேரும்னு பொருள்படும்படி திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அன்பானவர்களே, நல்லா ஆழமாக புரிஞ்சுக்கோங்க. கடவுளை நம்புகிற அத்தனை பேருக்கும் தெரியும் நம்மை படைத்தது கடவுள். அப்படி படைத்த கடவுள் நமக்கான உணவையும் படைச்சிருப்பார் இல்லையா? அப்போ அந்த உணவை தானாக கொண்டாந்து கடவுள் கொடுக்க மாட்டார். நாம் தேடி அந்த உணவை எடுக்கணும். அதுக்குண்டான அறிவையும் ஆற்றலையும் நமக்கு கடவுள் கொடுத்துருக்கார். செய்த பாவத்தின் காரணமாக, தீய கர்ம வினையின் காரணமாக, சுய ஒழுக்கம் இல்லாததின் காரணமாக, ஏதோ ஒரு காரணத்தால் வருமானத்தை ஈட்டிய அந்த உணவை தேடி அந்த உணவை அடையக்கூடிய நிலையில் இல்லாத மனிதர்கள், உயிர்கள், வயோதிகத்தின் காரணமாக பிள்ளைகள் கைவிட்டதனால் பொருள் ஈட்ட முடியாத உடல் வலிமை இழந்த முதியோர்கள் மற்றும் உடல் ஊனம், தீய கர்மாவால உடல் ஊனம், அந்த உடல் ஊனத்தால் பொருளை ஈட்ட முடியாமல் உணவை தேடி உணவை உண்ண முடியாத ஒரு சூழல், இப்பேற்பட்ட உயிர்களுக்கு இந்த annadhanam என்ற பெயரில் நாம் உணவு தருகின்றோம், நமது annaseva குழு. அப்போ இந்த இடத்துல ஆழமாக சிந்திச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பொருள் உங்களுக்கு புரியும். இறைவன் தனக்கான வேலையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார். மனிதன் தீய கர்மாவாலோ அல்லது வேற ஏதோ காரணத்தினாலோ அந்த உணவை அவனால் அடைய முடியல. அப்பேற்பட்ட உயிர்களுக்கு தேடி கொண்டு போய் உணவை நாம் கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும் பொழுது இறைவன் மகிழ்ச்சி அடைவாரா மாட்டாரா சிந்தித்து பாருங்கள். annadhanam என்பது நம்முடைய சொந்த பந்தங்களை கூப்பிட்டு சாப்பாடு போடுறது. இப்போ நம்ம கல்யாணம் மற்றும் வேறு ஏதாவது திருவிழா அப்படின்னு நம்ம சொந்த பந்தம்லாம் கூடுவோம், கூடி எல்லாருக்கும் சமைச்சு போகிறது, அது வந்து விருந்தோம்பல், அது மகிழ்ச்சியை பரிமாறிக்கிறது. ஆனால் annadhanam என்பது யாருன்னே உங்களுக்கு அவரை தெரியாது, ஆனால் அவரால் சாப்பிட முடியாது, அவரால் பணம் சம்பாதிக்க முடியாது, அவர்கிட்ட பணம் இல்லை, ரொம்ப ஏழையாக இருக்கார், அல்லது ரொம்ப வறுமையில் இருக்கார், அல்லது முதியோர் இல்லத்தில் இருக்கிறாரு, அல்லது ஆதரவற்றோர் இல்லத்தில் இருக்கார் அப்படின்னா அங்கே போய் நீங்கள் உங்களால் முடிஞ்ச annadhanamத்தை, உணவை தரும் பொழுது அதுதான் annadhanam. அதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? annadhanam செய்தால் அடுத்து வரும் ஏழு பிறப்புகளுக்கும் தர்மம் தலை காக்கும், நீங்கள் செய்யக்கூடிய தானம் தலை காக்கும், உங்கள் சந்ததிகள் நன்றாக இருப்பார்கள். annadhanam செய்தால் எல்லா விதமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும், annadhanam செய்தால் எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும் என்று நமது முன்னோர்கள் சொல்றாங்க. எனவே அன்பானவர்களே, annadhanam செய்யுங்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு உங்ககிட்ட கையில் இருக்கிறத பொறுத்து ஒவ்வொரு மாதமும் annadhanam செய்யுங்க. நம்ம annaseva குழுவுக்கு உங்களது ஆதரவையும் உங்களது சப்போர்ட்டையும் தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா நிறைய சேவைகள் பண்ணிட்டு இருக்கோம். annadhanam மற்றும் உடைதானம் மற்றும் மருத்துவ உதவிகள் மற்றும் கல்வி உதவிகள், இப்படி நமது annaseva குழு இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். இனிமேலும் சிறப்பாக பண்ணுவோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் எவ்வளவோ சம்பாதிக்கிறீங்க, எவ்வளவோ விரைய செலவு பண்ணுறீங்க. ஒரு மாதத்தில் ஒரு சிறிய தொகையை annadhanamத்துக்காக ஒதுக்குங்க. நீங்கள் செய்யுங்க, இல்லையா அதை சேவையாக பண்ணிட்டுருக்கோம். எங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அதுதான் வேலை. எனவே வாங்க, எங்கள் annaseva குடும்பத்துக்கு வாங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. annaseva குழுவை பற்றின விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நான் உங்களுக்கு என்ன சொன்னனோ அதை எப்படி நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிறத விரிவாக நாங்கள் கொடுக்குறோம். annaseva குழுவில் சேருங்க. இந்த annaseva குழுவுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் நீங்கள் இணைஞ்சிக்கோங்க. தினமும் உங்களுக்காக ஒரு பிரார்த்தனை இந்த annaseva குழு சார்பாக, உங்கள் குடும்பம் சார்பாக தினமும் ரெண்டு நிமிடம் கூட்டு பிரார்த்தனை. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை மற்றும் முக்கியமான நாளில் உங்கள் குடும்பத்துக்காக சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள் நமது annaseva குழு செஞ்சுட்டு தான் இருக்குது. எனவே annaseva குழுவிற்கு அனைவரும் பங்களிப்பு தருமாறு அன்போடு இருகரம் கூப்பி தாயுள்ளத்தோடு அழைக்கின்றோம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.